ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவும் சந்தோஷமாக இருக்காங்க. நம்மளுக்கும் ஒரு குழந்தை இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நைட் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. மனோஜ் வந்து திடீர்னு குழந்தைங்க பாடுற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு ரோகிணி இங்கே தான் இருக்கா, ஸ்கையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இதை வந்து விஜயா நோட் பண்ணிட்டு எழுந்துச்சு வராங்க. டேய் என்னடா தூக்கத்தில் கூட அந்த ரோகிணி பேர் தான் சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படின்றாங்க. மா நான் சொல்லலை, ஏதோ தெரியாமல் என் வாயிலிருந்து வந்துட்டு இருக்கோம், ஆனால் நீ என்னை தப்பாக எடுத்துக்காத, எனக்கு அவளை சுத்தமாகவே பிடிக்காதம்மா அப்படின்றாங்க. டேய் போதும் நிறுத்திடா, எப்பவுமே இப்படியே தான் பேசுவியா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை, அவள் உன்னை எவ்வளோ ஏமாற்றி வச்சிருக்கா, இவ்வளோ முட்டாளாக இருக்க நீ, அப்பையும் தேம் இல்லாமல் அவளை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. அது கேட்ட உடனே மனோஜ் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அவளை யோசிக்கவே கூடாது மா, நான் யோசிக்கவே மாட்டேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கடன் எவ்வளோடா வாங்கிக்கிறேம்மா? ஏழு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேம்மா, நான் ஏழு லட்ச ரூபா சிந்தாமணிக்கிட்ட வாங்கி கொடுக்குறேன், முதல்ல அவளை கடைக்கு கடைக்குள்ளேயே சேர்த்தாத, அப்படியே நிறுத்து அப்படின்றாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அம்மா இருந்தாலும் அவள் நிறைய எனக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் பிடிச்சி தராளேம்மா அப்படின்றாங்க. ஒழுங்காக நான் சொல்கிறத மட்டும் செய், அவள் இதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாது, கடைக்கும் வரக்கூடாது அப்படின்றாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இதை வந்து மீனாவும் மீனா வந்து நல்லா ஒட்டு கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா சொல்கிறாங்க, இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் சொல்லக்கூடாது.